இந்த விசுவாசம் என்பது அதிகமாக 5 வழிகளில் நமக்கு வரும். எப்படியெல்லாம் ஃபெய்த் வருது? ஒன்று, it is a gift of God, தேவனுடைய வரம். அதுதான் ஆத்தர் ஆஃப் ஃபெய்த். எப்படி ஆண்டவரே நமக்கு அந்த விசுவாச, பரிசுத்தவான்களுக்கு ஒரு விஷயம் ஒப்புக் கொடுக்கப்பட்ட விசுவாசம். நான் ரட்சிக்கப்பட்டு கிருபைக்குள்ள வரும்போது கண்டிப்பாக ஆண்டவர் செய்வார், கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பார், அவர் ஜெபத்தை கேட்கறது எனக்குள்ள ஒரு விசுவாசம் வருது. ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஃபெய்த்துன்னு சொல்லுவோம். நான் அனுபவிச்சேன், எனக்கு எத்தனையோ மிராக்கள் செய்திருக்காரு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து வருது விசுவாசம். மூன்றாவது ஆப்சர்வேஷன் ஃபெய்த். ஆப்சர்வேஷன் ஃபெய்த்னு சொல்லுவோம். ஒரு காரியத்தை பார்க்குறோம், அப்சர்வ் பண்றோம், அவங்க வாழ்க்கையில் இப்படி நடந்துச்சு, அந்த பரிசுத்தவானுடைய வாழ்க்கையில் இப்படி நடந்துச்சு, அப்ப கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலையும் செய்ய வல்லவராக இருக்காரு. ஒரு ஆப்சர்வேஷனால காரியத்தை பார்க்குறோம். ஹியரிங் ஃபெய்த், விசுவாசம் கேள்வியினால வரும். சபையில சாட்சிகளை கேட்குறோம். ஒரு ஐயா வந்து சொல்றாங்க, இப்படி என் பிள்ளை செத்து போச்சு, டாக்டர் செத்துட்டான்னு டிக்ளேர் பண்ணாங்க, ஜெபத்துக்கு கொண்டு வந்த ஐயா ஜெபிச்சாங்க, என் பிள்ளைக்கு உயிர் வந்துச்சு, ஒரு சாட்சி சொல்றாங்க. நம்ம சபையில் நடந்த சாட்சி. அப்படியா, செத்து போன பிள்ளை உயிரோட வந்துச்சா, டாக்டர் டிக்ளேர் பண்ண பிள்ளையா, நம்ம சபையில் தான் நடந்துச்சு, சாட்சி வருது. இத்தனை பேர் எவ்வளோ பயங்கரமான சாட்சிகளை சொல்லியிருக்கிறேன். வேதத்துல சாட்சி இருக்கு. இந்த சாட்சிகளை கேட்க கேட்க நமக்கு விசுவாசம் வருது. ஐந்தாவது காட்ஸ் வேர்ட் ஃபெய்த், தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தையை நான் நம்புறேன். பைபிளில் சொல்லியிருக்க அவர் கைவிட மாட்டேன், அவர் கைவிட மாட்டார். பைபிளில் சொல்லியிருக்க அவர் உன்னை விட்டு விலக மாட்டேன்னு சொல்லியிருக்கார், அவர் விலக மாட்டார். எனக்கு வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர், பைபிளில் சொல்லியிருக்கு. பிரியமானவர்கள், அந்த நாட்களை சொல்ல சார்ல்ஸ் பின்னியுடைய பிரசங்கத்தினுடைய வலிமையே thus says the word of God, thus says the word of God அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். இப்படி வேதம் சொல்லுது, இப்படி வேதம் சொல்லுதும்பார். 5 விதத்தில் நம்ம விசுவாசம் வருது. ஒன்று, தேவனே ஒரு கிஃப்டா நமக்கு அந்த விசுவாசத்தை கொடுக்கிறார். இன்னொன்று, நமக்கு நடந்த அனுபவத்தினால விசுவாசம் வருது. இன்னொன்று, மற்ற காரியங்கள் நம்ம பார்க்கிறோம், உலகத்தில் நடக்கிற காரியம், நம்ம சபையில் நடக்கிற காரியங்கள், சிலருடைய குடும்பத்தில் நடந்த காரியங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது விசுவாசம் வருது. இன்னொன்று, கேட்கிறோம், கேள்விப்படுறோம், சாட்சிகளை கேள்விப்படுறோம், விசுவாசம் வருது. இன்னொன்று, வேதத்தின் மேல நமக்கு இருக்கிற நம்பிக்கை நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிறது.